ஓம் சண்முகனே போற்றி.
இங்கிலாந்து நாட்டில் எதிர்க்கட்சி தலைவரை எவ்வாறு அழைப்பர்? விடை நிழல் பிரதமர். ஆஸ்திரேலியா நாட்டில் மாமிசம் தின்னும் கிளி எது? விடை கியா. சிறந்த விளையாட்டு பயிற்சியாளருக்கு வழங்கப்படும் விருதின் பெயர் என்ன? விடை துரோணாச்சாரியா. 3 நிமிடங்கள் மட்டுமே மலர்ந்திருக்கும் மலர் எது? விடை பார்லி. முதல் இந்திய பெண் கிரிக்கெட் நடுவர் யார்? விடை அஞ்சலி ராஜகோபால். இந்திய தேசிய காங்கிரசுக்கு தலைமையேற்ற முதல் இஸ்லாமியர் யார்? விடை பக்ருதீன் கியாப்ஜி. இந்திய தேசிய பேரவை யாரால் தொடங்கப்பட்டது? விடை சுரேந்திரநாத் பானர்ஜி. செல்வ சுரண்டல் கோட்பாட்டை உருவாக்கியவர் யார்? விடை தாதாபாய் நவ்ரோஜி. லாலா லஜபதி ராய் எந்த குழு புறக்கணிப்பு போராட்டத்தில் உயிர் நீத்தார்? விடை சைமன் குழு. மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் ஒன்றிணைய காரணமாக இருந்த ஒப்பந்தம் எது? விடை லக்னோ ஒப்பந்தம். பூலித்தேவனுக்கு 2000 வீரர்களோடு ஆதரவு கொடுத்த திருவிதாங்கூர் மன்னர் யார்? விடை மார்த்தாண்டவர்மன். மருதநாயகம் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு எது? விடை 1764. வேலு நாச்சியாரை பற்றி உளவு கூற மறுத்ததால் கொல்லப்பட்ட பெண் யார்? விடை உடையாள். வேலு நாச்சியார் இறந்த ஆண்டு எது? விடை 1796. வீரபாண்டிய கட்டபொம்மன் எத்தனையாவது வயதில் பாஞ்சாலங்குறிச்சி பாளையத்துக்கு ஆட்சி பொறுப்பு ஏற்றார்? விடை 30வது வயதில். அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம் போன்ற மாநிலங்களில் வாழும் பழங்குடியினர் நிர்வாக பொறுப்பை பற்றி குறிப்பிடும் அட்டவணை எது? விடை 6வது அட்டவணை. உச்சநீதிமன்றத்துக்கு 5 நீதி பேராணைகளை பிறப்பிக்க அனுமதி அளிக்கும் அரசியல் சட்டப்பிரிவு எது? விடை 32. நில சீர்திருத்தம் மற்றும் ஜமீன்தாரி முறை ஒழிப்பு பற்றி குறிப்பிடும் அட்டவணை எது? விடை 9வது அட்டவணை. முகவுரை அரசியலமைப்பின் ஜாதகம் என்று குறிப்பிட்டவர் யார்? விடை KM Munshi. எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி முகவுரை திருத்தப்பட்டது? விடை 42வது திருத்த சட்டம்.
அப்துல் ரஹ்மான் எழுதிய புது கவிதைகளில் சேராத நூல் எது? விடை நிலாமுற்றம். தமிழில் தோன்றிய முதல் வரலாற்று புதினம் எது? விடை மோகனாங்கி. சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற அகிலனின் புதினம் எது? விடை வேங்கையின் மைந்தன். திருமலை கவிராயர் என்ற புனைப்பெயரில் எழுதியவர் யார்? விடை அகிலன். மனுமுறை கண்ட வாசகம் என்ற உரைநடை நூலை எழுதியவர் யார்? விடை ராமலிங்க அடிகளார். வசன நடை கை வந்த வல்லாளர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை ஆறுமுக நாவலர்.
ஓம் சரவணபவனே போற்றி.
தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு இந்த சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.